என்ன ஏசப்பா அங்க பிரசங்கம் பண்ணினார்னா, நாட்கள் வருகிறது, என் மரணமானது உங்களை என்ன செய்ய போகிறது, பாவத்திலிருந்து எடுத்து பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு காரியத்தை குறித்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு உலக மாற்றத்தை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். மக்களின் ரட்சிப்பை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். பாவ பிடியில் இருக்கிற ஜனங்கள் விடுதலையாகி பரலோகத்தில் தேவனோடு இணைக்கப்படுவதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இந்த பேதுரு அவரை கூட்டிட்டு போய், இப்படியெல்லாம் நீ பேசாதப்பா, இது என்ன பேச்சு, இது சரியா பேசுறீங்களா, தேவையெல்லாம் பேசிக்கிட்டுன்னு சொல்லி கடிந்து கொள்கிறார். இந்த இடத்துல இந்த அவமான பேச்சை கேட்டுக்கொண்டு பேதுரு அதோட ஓடி இருக்கணும். ஆனா பேதுரு அப்படி செய்யல. உட்கார்ந்து யோசித்து பார்க்கிறான். நன்மைக்குரிய காரியத்தை சொல்லி இருக்கிறான். இந்த துக்கத்தை குறித்து தான் என்ன பண்றாரு, உபதேசம் பண்றாரு. யாரு? பவுல் சொல்லுகிறார், என்னாலே துக்கம் அடையாதவன் எவனும் என்னை சந்தோஷப்படுத்த முடியாது. நான் கர்த்தரோடு இசைந்திருப்பதற்குரிய அவ்வளவு காரியங்களும் அவரை விட்டு நான் பிரியாதபடிக்கு கர்த்தரையே நோக்கி நான் ஜெபிப்பேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவர் என்னை தேற்றி ஆற்றி காப்பாற்ற வல்லமை உடையவர். ஆகையால் அவர் கட்டளை கற்பனைக்குள் நான் இருப்பேன். அதன் நிமித்தம் நாம் பெற்றுக்கொண்டு அபிஷேகம், அதன் நிமித்தம் வழிநடத்தக்கூடிய அக்னியின் அபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. ஆவிக்குரிய செவிகள் மந்தமாயிடும், அந்த காது செவிடனாகிவிடும். அதுதான் செவித்தின உள்ளவர்கள். யூதாஸ் அப்படிதான். பாருங்க என்ன நடந்துச்சு. கூடவே இருந்து இயேசுவோட ஒரு சீசர், எல்லாம் பழகின ஒரு சீசன், கடைசி என்னாச்சு, காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவர்களோடு போய் சேர்ந்து எவ்வளவு பெரிய மாற்றம். ஏன்? அவர் கடிந்து கொண்ட ஒரே ஒரு காரணம். இன்னைக்கு மேடையில் மக்கள் விரும்புகிறது இந்த திருவசன போதிப்பு அல்ல. எப்படி தெரியுமா? ஏதாவது ரெண்டு ஜோக் சொல்லணும், ஏதாவது ஒரு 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 ஆளை பற்றி பேசணும், ஒரு காரியத்தை சொல்லணும். அவர் என்னத்தை பேசுகிறாங்க, ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்றது என்ன, எங்கேயாவது வசனம் ஒரு மணி நேர செய்தியிலே தேவனுக்கேற்ற வசனங்கள் போதிக்கப்படுவதில்லை. மாறாக தங்கள் செய்திகள், தங்கள் குடும்ப, தங்கள் செயல்கள், அவைகளை முன்னாலே காண்பிப்பது, தங்களுடைய ஆடை ஆபரணங்கள் எல்லாவற்றையும் காண்பித்து தங்களுடைய வளர்ச்சி, இதை தேவன் விரும்பவில்லை. இது உபதேசம் அல்ல, இது ஆரோக்கியமான உபதேசம் அல்ல. ஆரோக்கியமான உபதேசம் எது? அது மாம்சத்துக்கு துக்கத்தை கொண்டு வர வேண்டும், அது உணர்த்த வேண்டும். தேவாதி தேவன் அண்ட சராசரத்தையும் படைத்தவர் யார்? இந்த வசனங்கள் எதை பேசுகிறது? எல்லா நிருபங்களும் எதை குறித்து பேசுகிறது? எதை முக்கியத்துவப்படுத்தி பேசுகிறது? எண்ணத்தை மையமாக வைத்து பேசுகிறது? நித்திய ஜீவனை அடையும்படியாக அவர் தன் ஜீவனை கொடுத்தாரே, அதை குறித்து பேசுகிறது. மேன்மையான அந்த உபதேசத்தை குறித்து பேசுகிறது. இதை யார் பெற்றுக்கொள்வார்கள்? தேவனை அறிகிற அறிவில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மாத்திரமே இந்த உபதேசத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அதன் பிரகாரம் நடக்க ஆரம்பிப்பார்கள். அப்ப இந்த உலகத்தின் காரியத்துக்குள்ளே தலை சாய்ப்போமானால் இந்த நித்திய ஜீவன் என்பதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இது தடையாக இருக்கிறது. இந்த ஆரோக்கியத்தின் உபதேசத்தை கேட்டு அதை கற்றுக்கொண்டு கையாளும் பொழுது இந்த சத்திய வார்த்தையானது நம்மளை ஜீவனுக்குள்ளே கொண்டு வருகிறது. நித்திய ஜீவனுக்கு ஏற்றதாய் அது நடத்துகிறது.